போலீசார் கைது செய்து இழுத்துச் செல்கின்றனர். பதற்றமான சூழ்நிலை நிலவுகின்றது.
இரண்டு அங்கடியாக்கள் எடுக்கக்கூடாதுக்காக ரெண்டாக்கி நீங்கள் கொடுக்குறீங்க.
பெரிய முதல்ல எடுத்துருக்கீங்க.
சரி, இதோ ஒரு திட்டம் மட்டும் உங்க ஏதோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காண்டி நீங்க அதை செய்கிறீங்க.
உள்நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் இருக்கு.
தற்போது பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலான முறுவல் அதிகரித்து காணப்படுகின்றது.
எங்கள்கிட்ட கடை அந்த 74ஆம் ஆண்டு நாங்க கடை நடத்துறதுக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது.
நான் வந்தது போன வருஷம்.
அது அப்படி அது உங்க வந்தானே தெரிஞ்சிருக்கும். நீ போன வருஷம் வந்திருக்கலாம். இங்க வந்தாலும் இங்க உள்ள நடைமுறையை நீங்க தெரிஞ்சிருக்கும்.
மூன்றாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் நல்லூர்.
சாவகச்சேரி நகரசபையால் சாவகச்சேரி நகரிலே அமைக்கப்பட்ட கடைகளை சாவகச்சேரி பிரதேசத்திலே வசிக்காத தென்னிலங்கை வர்த்தகர்களுக்கு குத்தகைக்கு விடப்பட்டமை தொடர்பிலே இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்று வருகின்றது. தொடர்ச்சியாக நகரசபையினுடைய கதவுகளை பூட்டி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதன் பின்னர் வருகின்ற போலீசார் கதவுகளை திறந்து நிலைமையை சுமூகமாக கொண்டு வருவதற்கு முயற்சித்த போதும் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் நிலவி வருகின்றது. தற்போது பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலான முறுவல் அதிகரித்து காணப்படுகின்றது. போலீசார் கூறுவதை பொதுமக்கள் கேட்காது தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் ஆர்ப்பாட்டம் செய்த பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலே சாவகச்சேரி நகரசபையினுடைய ஊழியர் ஒருவர் உளவு இயந்திரத்தை செலுத்தியிருக்கின்றார். அதனை காணொலி எடுத்த ஊடகவியாளரையும் அச்சுறுத்தியிருக்கின்றார். இந்நிலையில் அதிகாரிகள் பொதுமக்களுடன் உரையாட வந்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
வேறு சொப்புகள் வேறு லோக்கல் அத்தாரிட்டிகளும் இலங்கை பிரஜையாக இருக்கணும்னு ஹோல் பண்ணி இருக்கணும். அதுக்கு இல்லை
அது பூநகரி மட்டும் கோல் பண்ணிருக்கு. அது
அதில் 2 இருக்குது. அது நீங்களே அது என்னென்னு பாருங்க.
அதில் தன்மையில சொல்கிறோம் நாங்களா.
ஓ, மற்றது சந்தேகம் உள்ள கடைகளுக்கு ஒராங்கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். 8 பேரும் சாவகச்சேரி. சரியா? ரெண்டாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் போயிருக்கு. 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் கரவெட்டி. மூன்றாவது கடைக்கு 8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். 7 பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் நல்லூர். நாலாவது கடைக்கு 4 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். 3 பேர் சாவகச்சேரி, 1 மட்டும் ஆரியம்பதி. அஞ்சாவது கடைக்கு 10 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். 8 சாவகச்சேரி, 2 பேர், 1 ஜாஃப்னா, ஒரு ஆள் சங்கான. ஆறாவது கடைக்கு 12 அப்ளிகேஷன், அதில் 11 பேர் சாவகச்சேரி, 1 மட்டும் ஆனைக்கோட்டை. ஏழாவது கடைக்கு 10 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். 8 பேர் சாவகச்சேரி, 2 பேரில் 1 யாழ்ப்பாணம், 1 கரவெட்டி கரணவை. எட்டாவது கடைக்கு 12 அப்ளிகேஷன், அதில் 10 பேர் சாவகச்சேரி, 2 பேர், 1 சங்கானை, 1 கிளிநொச்சி. மேல் மாடியில் இருக்கிற கடைக்கு ஒரு தரம் போக எடுக்க இல்லை. பெரிய கடைக்கு 2 பேர் எடுத்திருக்கணும் நம்பர் 1க்கு, ஒரு ஆள் யாழ்ப்பாணம், ஒரு ஆள் கிளிநொச்சி. ரெண்டாவது நம்பர் கடைக்கு 2 பேர் எடுத்திருக்கிறோம், ஒரு ஆள் சாவகச்சேரி, ஒரு ஆள் யாழ்ப்பாணம். சரிதானே? இதில் மற்ற ஆக்களும் போடலாம், போடுறதுக்கு டைமும் இருக்குது.
1 கோடி 20 லட்சத்துக்கு மேலே போடுறேன்னு அதுக்கு சாவச்சேரியாக்கள் போடாட்டி போட்டும் எடுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி நீங்க சாவகச்சேரி போடாட்டிக்கு அந்த இந்த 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 கேவலமா இந்த பழைய மின் சந்தையில கட்டப்பட்ட கடையில 8 கடை தொகுதி தனித்தனியா கொடுக்கலாம். ஆனா நீங்க அதை டண்டாக்கி இரண்டு அங்கடியாக்கள் எடுக்கக்கூடாதுக்காக டண்டாக்கி நீங்கள் கொடுக்குறீங்க. சரி, இதோ ஒரு திட்டம் மட்டும் உங்க ஏதோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காண்டி நீங்க அதை செய்யறீங்க. சரி, அதை எட்டாக்கி போடு. அங்க சந்தைக்குள்ள நீங்க சின்ன கடையை நீங்கள் எட்டாக்கி கொடுக்குறீங்க. இங்க நீங்கள் அப்படி என்ன பர்பஸுக்காண்டி அப்படி கொடுக்குறீங்க?
சொல்ல போறோங்க. இந்த கடையின் டிசைன் வந்து சபை இருக்கைக்கே டிசைன் பண்ணி 2 கடையின் தீர்மானம் எல்லாம் சபை இருக்கைக்குள்ளே எடுத்தாச்சு. அந்த டிசைன் வேர்ல்ட் பேங்குக்கெல்லாம் கொடுத்தாச்சு. நான் வந்து டிசைன் பண்ணல. 2 கடையின் டிசைன் சபை இருக்கும் போதே தீர்மானத்தில் இருந்தது. அந்த டிசைனை தான் நாங்கள் பிறகு செய்தது. சரிதானே? நான் ஒன்றும் புதுசாக டிசைன் பண்ணல.
ஒரு நிமிஷம் சார், நாங்கள் வந்து இது சம்பந்தமாக கதைக்க வர இல்லை. நாங்கள் வந்து இப்போ பழைய காலத்தில் 74ஆம் ஆண்டுலேருந்து எங்களுக்கு 4 கடை இருந்தது. அதில் 2 கடை எங்கட அப்பாண்ட பேரில் சொந்த பேரில் இருந்து, 2 கடை வெளியாக்கள் பேரில் இருந்தது. எங்கட பழைய நாங்கள் 2004ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அப்புறம் கடை கட்ட வரைக்கும் இந்த நகர சபையால் சொன்ன வசனம், உங்களுக்கு கடை கட்டினோன்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு பேசுங்க. நாங்கள் அதைத்தான் கேட்க வந்தோம். நாங்கள் நீங்கள் எத்தனை கடை கட்டினீங்க, யார் யாரை கொடுத்துருங்க, அதெல்லாம் கேட்க. அதாவது பழைய வியாபாரிகளுக்கு எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை தரணும். அது அதை பற்றி தான் நாங்கள் கேட்க வந்திருக்கோம். உங்களோட இந்த பிரச்சனை நீங்கள் யாருக்கு யாருக்கு லிஸ்ட் கொடுத்த மட்டும் தேவை. ஆதாரம் இருக்கு, என்னட்ட காசு கட்டி ரிசீட் இருக்குது. ஆதாரம் இல்லை எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஆதாரம் இல்லை. ஒரு நிமிஷம் பேசாம, ஒரு நிமிஷம் பேசாம. ஆதாரம் இல்லை எப்படி நீங்க சொல்லுவீங்க? உங்களோட சபையில எங்கட பேர் இருக்கு.
கேட்டு காயங்களே. உங்களுக்கு சாவகச்சேரி நகர சபை உங்களுக்கு முன்னுரிமையோட அடிப்படையில் கடை தாரேன்னு சொன்னதுக்கு உங்களுடைய ஆதாரம் இருக்கா?
நீங்கள் எங்கள்கிட்ட கடை 74ஆம் ஆண்டு நாங்கள் கடை நடத்துறதுக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது.
நான் வந்தது போன வருஷம்.
அது அப்படி அது உங்க வந்தனே தெரிஞ்சிருக்கும். நீ போன வருஷம் வந்திருக்கலாம். இங்க வந்தாலும் இங்க உள்ள நடைமுறையை நீங்க தெரிஞ்சிருக்கும்.
என்ன சொன்னீங்க? கடை கட்ட நீங்க
இன்றைக்கு நான் தொழில் இல்லாம இருக்கிறேன்.
பழைய ஆட்களுக்கு உங்களுக்கு தருவாங்க. முதல் உரிமை பழைய ஆட்களுக்கு தந்து டெண்டர்ல விட்டது. இப்ப நீங்க அப்படி என்னென்ன டெண்டர்ல விடுவீங்க? எங்களுக்கு இல்லாம
අවල කතා කරන්න මට බෑ කියලා. ඒ කියන්නේ මම நான் ஒரு நாளும் வேறு தாரன்னு சொல்லல. மற்றது
எங்களுக்கு இடம் தந்தது, நீங்க இடம் தந்தா நீங்க டெண்டர்ல விடுவீங்க.
ඔයගොල්ලෝ ලියුමක් හම්බ වෙලා තියෙනවා දැන්.
ஒரு ஆளா கதைங்க.
දැන් ලියුමක් එනකන් බලාපොරොත්තු ඉන්නේ. දැන් මෙන්න සාකච්ඡාව දැන් දීලා තියෙනවා ඔයගොල්ලන්ට වැඩිපුර තියෙන කඩ මෙහෙන් සාකච්ඡාවට ගිහින් තියෙනවා. දැන් බොරුවක් කරන්න එපා.
சார் சொல்றேன் சொன்னா கூடுதலான கடை வந்து சாட்சி எடுத்துக்கிறாங்க. வெளி மாவட்டத்தில் யாரும் எடுக்கல.
நாங்கள் கேட்கிறோம் சார், நாங்கள் 25 30 வருஷமா கடை நடத்தி எங்களுக்கு ஒரு முன்னுரிமை இல்லைன்னு தான் கேட்கிறோம்.
22 தற்காலிக கடை அடிச்சிருக்குது, பழைய ஆக்களை கொடுத்துருக்கு மார்க்கெட்டுக்குள்ள. அந்த 22 கடையும் 22 வருஷமா கிடக்குது. இப்ப அதுக்கு அந்த கடைக்கு அவைக்கு இப்ப கடை கொடுக்க போறீங்க? ஆனா நீங்கள் சும்மா வியாபாரம் செய்யாதீங்க கடையை, சரிதானே? அதுகளுக்கு சொல்லித்தன கொடுங்க. வியாபாரம் செய்யாதீங்க.
வருஷமா
உங்களோட வீட்டு காசுல கட்டுறீங்க, அதுக்கு வியாபாரம் செய்யாங்க கடை. அந்த கடைகளுக்கு சொல்லித்தன வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க, நாங்கள் பார்ப்போம்.
நாங்கள்
<laughs>
දැන් ඕගොල්ලන්ට මේක ගන්න. දැන් මේ ඕගොල්ලන්ට අවන්නම් දැන් මේක අසාධාරණයක් තියෙනවා නම් ඔයාලා පැමිණිල්ලක් දාලා මේක කැන්සල් කරගන්න අධිකරණ නියෝගයක් ගන්න.
நாங்க இப்ப
දැන් මේක
சொல்றேன் இது வந்து இன்றைக்கு நேற்று பிரச்சனை, பழைய பிரச்சனை.
2000 ஆண்டு ஐயா, 2000 பழைய பிரச்சனை, 2000 ஆண்டு 2000 ஆண்டு 2000 ஆண்டு நாங்கள் திடீர்னு
4ஆம் தேதி திடீர்னு வந்து கேன்சல்.
நீங்கள் இன்றைக்கு திருப்பி சொல்ல நாங்க ஒரு மாசமா வந்துட்டு தான் இருக்கோம் சார். நாங்கள் ஒரு மாசமா வந்து கேட்டுக்கொண்டான் இருக்கிறோம்.
நாங்க கடை உடைச்சு
நாங்க எல்லாம் போட்டிருக்கோம் ஐயா. நீங்கள் ஒரு பதிலும் சொல்லாம இன்றைக்கு வந்திருக்கும் இன்றைக்கு வந்திருக்கும் என்று கேட்கறீங்க.
சார், நாங்கள் கேட்டுக்கொள்றோம் என்னண்டா,
ஒரு மாசமா வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் சார். டெண்டர் கால் பண்ணினாரு.
இந்த பாருங்க, எல்லா சாமானும் இருக்கண்ணே.
நாங்கள் கேட்கிறோம்
அதை விட இது கொடுத்தது ஒரு தங்கச்சி ரூபாயில இருந்து இங்க இருக்கு.
சார், இப்ப இதை சொல்லுவோம் சார், உங்களுக்கு இதை விளங்கப்படுத்தணும்.
2000 திடீர்னு யுத்தம் நடந்தது. திடீர்னு
இப்ப என்ன செய்ய மாட்டேன் சொன்னா, ஒரு தற்காலிகமா இப்ப அமைச்சர் பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒரு தற்காலிகமா இதை நிப்பாட்டுவோம்.
அதை நீங்க ஏலத்தை நிப்பாட்டுவோம்.
அதிகரண பீட
ஏலத்தை நிப்பாட்டுவோம். வேற முடிவு எடுத்த பிறகு
நான் கேட்கிறேன்.
தற்போது போராட்ட களத்துக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் வந்திருக்கின்றார்.
அப்படி கொடுக்கலாம். அந்த சொல்யூஷன் ஒன்றும் எடுக்காமல் வர்த்தகங்களுக்கு வேறையுமே சம்பந்தம் இல்லை, கதைக்கிறதும் இல்லை. அவர் கேட்டால் தான் சூப்பராக கிரேட் கெட் அவுட்னு தான் சொல்லுவார். அதாவது அவர் ரெண்டு வசனம் செயலாளர் அவர் சொல்ல அவரை கதைக்கிறேன்னு சொன்னால் வேறு மொழியெல்லாம் கதைக்கணும். அடுத்தது முன்னுக்கு இந்த 8 கடையிலையும் ரெண்டாக பிரிக்க வேண்டிய தேவையும் ஒன்றும் இல்லை. ஏன்டா இங்கே ஏற்கனவே நான் கடை இல்லாமல் இருக்கும், 2000 கடையை பிரிக்கணும், வந்தாக்களுக்கு கடையை கொடுப்போம். இப்போ நாங்கள் சொல்கிறோம் சொன்னால் டெண்டரை நீங்கள் ஓப்பனில் ஹோல்ட் பண்ணி போட்டு எங்களை பற்றி ஒருத்தர் 650 மட்டக்களப்பு 50 திருவண்ணாமலையிலேருந்து எல்லாரும் கடை எடுத்தால் இதை சொல்லி கோல் பண்ணியிருக்கோம், இன்ன நேரத்தில் வந்துக்கிட்டு அவரே சொல்கிறேன் சொல்லி போட்டு. இப்போ நான் சும்மா சொல்கிறேன், 650 இருக்கிறவனுக்கு கடையில் பெருமை தேவையில்லை, அவன் 3 கோடி ரூபாய்க்கு எடுப்பான் ஒரு கடை. ஆனால் அது 10 லட்சம் ரூபா பெருமதியாக இருக்கும். இங்கே இருக்காங்க தொழில் செய்கிறதுக்கு இடங்கள் இல்லை. இருக்கிறாக்கள் தானே 300 கொடுக்கணும். மற்றது உங்களோட நிதியில் கட்டினா கடையும் இல்லை. இந்த நகரசபை நிதியில் கட்டில, அதாவது அந்த அதில் போட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீள் நிர்மாணிக்கப்பட்ட கடையை தான் போட்டே அடிச்சுக்கிறது. அப்போ இருந்தவைக்கு 300 ரூபாய் கொடுக்கணும். அதவே செய்யாமல் ஓப்பன் டெண்டரில் ஹோல்ட் பண்ணி கடையை விற்கிறது வந்து பிள்ளையான விஷயம் தானே. இப்போ எங்களுக்கு வெளிநாட்டில் இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் அம்மாவுக்கு 70 75 வயது. நான் கடை போடுவேன்னா நான் அம்மாண்ட பேரில் கடை எடுக்கிறேன். அம்மா நடத்துவா கடை, எங்கள் அப்பா நடத்துவா கடை, அதே காசை தான் பார்க்கணும். அதுவே காசை பார்த்துட்டு மற்றது இந்த ஜூசியில் ஏற்கனவே இந்த கடையில் 35 கடைகளுக்கு பிரச்சனை. ஒரு இடத்துல இருந்தால் அந்த ஏரியா போய் ஸ்டடி பண்ணணும். சாவகச்சேரி சந்தை தெரியா செயலாளர் வந்து என்னென்ன நடத்தலன்னு சொல்லுவாங்க.
எந்த வெத்தலையும் தெரியாது.
தெரியுமா? வர்த்தக சங்கம் தெரியுமா அவருக்கு? வர்த்தகரை தெரியுமா? இவர் வந்து இவர் தான் தினமா செயற்படுறதுக்கு நாங்கள் ஆக்கள் இல்லை சாவகச்சேரியில். இதுவே எங்களுக்கு உரிய டெண்டர் கோல் பண்றது உடனடியாக அனுப்பாட்ட வேணும்.
பழைய கடைக்காரரை கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு கதைக்கணும்.
பழைய ஆக்களோட எங்களையெல்லாம் கூப்பிட்டு கதைக்கணும். சாவகச்சேரியில் ஒரு விஷயம் செய்கிறோம், இது இப்படி செஞ்சால் இப்படி இருக்கும், இது இந்த நன்மை தீமைன்னு ஆராயணும். சும்மா இவர் தண்டை வாயில படத்துக்கு கிடந்து படம் கறி போட்டு காலத்தை எடுத்து போட்டு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல.
அதான் எங்கட பிரதேசத்தில் இருக்கிற
இதுதான் மெயின் பிரச்சனை. மற்ற இவ உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு இவ வந்து டெண்டர் கோல் பண்ணுற அனுப்பாட்டி
உடனடியாக வேற இடம் மாற்றம் செய்யணும்.
அமைப்புகளை
இடம் மாற்றம் செய்யறாரு
அதை ஒரு 3 மாதம் அது
கதைச்சு
நாளைக்கு ஆர்ப்பாட்டம்
வரும்,
பழைய கடைக்காரர்
இடம் மாற்றம் செய்யறதா செய்யணும்.
அதை பார்ப்போம். இல்லாட்டி இல்லை அதுகள் ஒன்றும் பெறலைன்னா முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு அது சம்பந்தமான முடிவுகளை எடுத்து அந்தந்த வேலை செய்யணும்.
தேவைப்பட்ட ஆட்களுக்கு கடையை கொடுத்துட்டு
இவர் விட்டு காசுல இங்கே இது ஒன்றும் நடக்கவும் இல்லை. இவர் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்யற உத்தியோகத்தன்றதை இவர் மறக்கிறார் அடிக்கடி. இவற்றை விட்டு இவர் எங்களை வந்து வெளியால போன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இவர் அப்படி எங்களை பாய்க்கலாம்.
இப்போ எங்களுக்கு ஒன்றும் நம்ம பழைய கடை.
இவர் சுப்ரா கிரேட் முடிச்சா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கட
போராட்டம் கைமீறி சென்ற நிலையில் சாவகச்சேரி நகரசபையினுடைய முன்னாள் உறுப்பினர் கிஷோர் அவர்களை போலீசார் கைது செய்து இழுத்துச் செல்கின்றனர். பதற்றமான சூழ்நிலை நிலவுகின்றது. தொடர்ச்சியாக இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
එපා එපා ඒ හිටපු දෙ අපිට ඒක වැඩක් නෑ. පාරාව ඉර කන්න බෑ. අර යන්න. තාම කියනවා. අර යන්න. පාරාව ඉර කන්න බෑ, නගර සභාවේ වැඩ තියෙනවානේ. විසඳ ගන්න කිව්වනේ. ඒ
என் பேர் வந்து ராமு சோதலிங்கம். நாங்கள் இப்போ சாவகச்சேரி நகரசபைக்கு முன்னால் வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களோட பழைய வர்த்தகர்கள் என்று சொல்லி எங்களோட அப்பா வந்து 1974ஆம் ஆண்டிலேருந்து சாவகச்சேரியிலேருந்து 2 கடைகள் நடத்தி கொண்டு வந்து தன்னுடைய சொந்த பெயரில் 2004ஆம் ஆண்டு நடந்த அந்த வன் செயல் காரணமாக கடைகள் உடைக்கப்பட்டு இடங்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்ட போது நாங்கள் மீள்குடியேற்றம் மாதிரி வரும்போது எங்களை ஒரு சிலருக்கு மட்டும் கடைகள் ஒதுக்கப்பட்டது. மீதி ஆட்களுக்கு ஒரு வருட காலத்தில் எங்களுக்கு கடைகள் ஒதுக்கி தரப்படுவதாக நகரசபையால் எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆகவே நாங்கள் இந்த ஒரு வருடம், இது 2004ஆம் ஆண்டு சொன்னேன், இன்றைக்கு 2024, இன்றைக்கு 20 வருஷமாக போச்சு, எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு இல்லை. தற்போதைய இதில் வந்து எங்களுக்கு இங்கே புதுசாக எங்களோட இடத்துல நாங்கள் பழைய இடத்துல இருந்த எங்களோட கடை இருந்த இடத்துல இப்போ பில்டிங்களை கட்டி போட்டு அந்த பில்டிங்கை வந்து இவைகள் வந்து ஓப்பன் டெண்டரில் விடுறதுக்கு நிற்கிறேன். அப்போ நாங்கள் இவ்வளோ காலம் எங்களோட அப்பா காலத்துல இருந்து நாங்கள் தொழில் இல்லாமல் ரோட்டில் நிற்கிறோம். சரியா? அப்போ நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு இன்றைக்கு எங்களுக்கு கடை இல்லை. இன்றைக்கு 1974லேருந்து 2000ஆம் ஆண்டு இடம்பெயர்வு வரைக்கும் கடை நடத்தின எங்களுக்கு கடை இல்லை. ஆனால் இப்போ இங்கேருந்து வந்த புது ஆட்களுக்கு கடை ஒதுக்குறீங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் எதுவுமே உங்களுக்கு கேட்க இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு தாங்க. இந்த நாங்கள் இவ்வளோ காலம் இருந்து நாங்கள் எங்களோட பழைய கடைக்காரரை கூப்பிட்டு எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் எங்களுக்கு கடைகள் ஒதுக்கப்பட வேணும். மீதி இருக்கிற கடைகளை நீங்கள் டெண்டர் விடலாம்.
அது அது அவன் அது அது டெண்டர் என்று ஓப்பன் டெண்டர் தென்முறை அது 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 நீங்கள் ஆனால் இருக்கிற ஆட்கள் இந்த அனுமதியோட பழைய கடைக்கார உரிமையாளர் அவருடைய வாரிசுகள் எல்லாரும் இஞ்சான் இருக்கிறோம். அதனால் இந்த நகர சபைக்கும் மேத ஆளுநர் அவர்களுக்கும் மற்றும் ஜனாதிபதி யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிற ஒரே ஒரு விஷயம், பழைய உரிமை உள்ள கடைக்காரர் அவ்வளோ பேருக்கும் சலுகை அடிப்படையில் கடையை வழங்கிட்டு மீதி கடையில் வந்து டெண்டருக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ எங்களோட கடை நடத்தின ஐயா தான் இவரும், எனக்கு பக்கத்து கடை. நாங்கள் இந்த பாருங்க ஒரு தொழிலும் இல்லை, இப்போ கச்சான் விற்கிறார். நாங்கள் ஒரு முதலாளியாக ஒரு காலத்தில் 2000 ஆண்டு வரைக்கும் இந்த நகர சபையில் வாழ்ந்து போட்டு இன்றைக்கு இவர் கச்சான் விற்கிறார். நாங்கள் தெரு தெருவா வயரிங் வேலை செய்கிறோம். எங்களுக்கு ஒரு கடை இருந்தால் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வோம். அதனால் நீங்கள் மீடியாக்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை. நாங்கள் ஒரு 1.5 மாதமாக இது நாங்கள் இன்றைக்கு வந்து திடீரென்று வந்து இதில் வந்து ஒன்று கூட இல்லை. இந்த பிரச்சனை டெண்டரில் போட்ட காலத்துலேருந்து 1.5 மாதமாக நாங்கள் இந்த நகர சபைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்போ அவர் கடைசியாக எனக்கு சொன்னவர், நாங்கள் ஒன்றும் செய்யலை, நாங்கள் மேலிடத்துக்கு அறிவிக்கிறோம், எல்லா அறிவிப்பும் தந்து உங்களுக்கு சொல்லி போட்டு தான் செய்வோம். அறிவிக்கிறோம் அறிவிக்கிறோம் எங்களை காலம் தாழ்த்தி போட்டு நாளைக்கு டெண்டர் ஓப்பன் பண்ண போறீங்க. அப்போ எங்களுக்கு அப்போ நாங்கள் ஒரு மாதம் 1.5 மாதமாக இங்கே திரிஞ்சு நாங்கள் கஷ்டப்பட்டக்கு என்ன பிரயோசனம் இருக்கு?
2005ஆம் ஆண்டு காசும் பண்ணியிருக்கணும். 2005ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு இந்த நாங்கள் பிரதேச சபை காசு கட்டியிருக்கிறோம். பிரதேச சபை காசெல்லாம் கட்டியிருக்கோம். ஓ ஓ எங்களுக்கு தரலாம் தரலாம்னு இதோட 5 பேர் வந்துருப்போம்.
மைக்கை பார்த்து கதைங்க.
ஒவ்வொரு முறையும் கொண்டாந்துட்டு எங்களை ஆவணங்களை கொடுக்கறது. இப்போ இவருக்கு வேறு சண்டி தினத்தில் வாரார். இப்போ இருக்கிற செயலாளர் வந்து சண்டி தினத்தில் வாரார். நான் இல்லைன்னா என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது?
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இங்கே உள்ள நடைமுறை எதுவும் தெரியாது, தான் வந்து ஒரு வருட காலம் தான் ஆகுது. ஒரு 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 பொறுப்பான பதவிக்கு வந்து பொறுப்பான ஒரு அதிகாரியாக இருந்து கொண்டு இப்படி சொல்ல, நீ ஒரு வருட காலத்துக்கு முதல் அவர் வந்திருந்தாலும் இங்கே உள்ள நடைமுறைகள் இங்கே உள்ள இதில் அவர் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அவர்கிட்ட ஆவணங்கள் இருக்கு. நாங்கள் 74ஆம் ஆண்டு எங்களோட அப்பாண்ட பேரில் உள்ள கடை, எங்களோட பேரில் உள்ள கடை, இங்கே எங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
சகலரும் கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி இங்கே நகரசபையில டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. சரி பார்க்கட்டும், சரியான நபர்களுக்கு சரியான தீர்வை வழங்கிட்டு அவையில் மேற்கொண்டு மீதம் கடை இருந்தால் அவையில் டெண்டரில் கொடுக்கலாம். பழைய கடைக்காரருக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை கொடுத்ததுக்கு பிறகுதான் இவையில் யாருக்கும் கடை டெண்டரில் கொடுக்கலாம்.
2005ஆம் ஆண்டு வரையும் நாங்கள் காசு கட்டியிருக்கோம். இப்போ இங்கேருந்து விட்டுட்டு ஓடணும். 2000ஆம் ஆண்டு ஒரு சாமான் ஒன்றும் இல்லை. தளவாட சாமான்களுக்கு இவங்க போலீஸ்காரன் ரிப்போர்ட் எடுத்து தந்திருக்காங்க. எந்த வித இதுவும் இல்லை. நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கேட்டால் உங்களுக்கு தரலாம்னு தான் சொன்னவே. இப்போ பார்த்தா டெண்டரில் விடினோம். இல்லை, நான் என்னங்க எடுக்க திண்டது வழி நான் இருக்கிறேன், கச்சா வித்து கொண்டு வந்துக்கிறேன். 2000 ஆண்டு சொன்னவங்க அதுக்கு பிறகு உங்களுக்கு கடை தரலாம் கடை தரலாம் தரலாம் தரலாம். நான் சின்ன இடம் தானே இதுதாங்க நான் கட்டுறேன்னு தான் சொன்னாங்க. இன்னும் ஒன்றுமே கொடுக்கல. 2000 ஆனது எங்களுக்கு வேறே மாவட்டம் கொடுப்பாங்களா? சின்ன வயதுலேருந்து இந்த இடத்துல தான் தொழில் செய்த நாங்கள். எவ்வளோ கஷ்டம். பிள்ளைகளும் ஒரு பிள்ளையும் முள்ளிவாய்க்கால செத்தது.
கேட்டால் தரலாம் தரலாம்னு. இப்போ பார்த்தாட்டு அதே இடத்து எந்த இடத்துல தான் கடை கட்டியிருக்கு. நான் போட்ட தேத்தனி கடை இடத்துல தான் கடையும் கட்டியிருக்கு. இப்போ அவர் கேட்குற கேள்வியை பார்த்தா என்ன, எப்போ வந்தீங்க, எப்போ என்ன, அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வான்னு இருக்குது. இந்த சகலதும் இருக்குது. போலீஸ் ரிப்போர்ட் இருக்குது, வர்த்தக சங்க கடிதங்கள் இருக்குது, ஜிஎஸ் கடிதம், ஏஜி எல்லா சகலதும் இருக்குது. இதை கவனம் செலுத்துறாரு இல்லையே. அப்போ நாங்கள் என்ன செய்யறது தம்பி சொல்லுங்க பாப்போம்.
90 அதுக்கு முதல் அப்புறம் வசிக்கும் கனகர முருகேசு CS 4ஆம் நம்பர் இலக்கம் உள்ள கடையை அவர் 24 91ஆம் ஆண்டில் இருந்து நான் 91ஆம் ஆண்டில் இருந்து நான் அதுக்கு கட்டின ரிசீட் ஆதாரத்தோட வச்சிருக்கிறேன்.
நீங்கள் முருகேசன் கடையா
எனக்கு அந்த கடையால் அந்த நேரம் நாங்கள் இப்போத்த பெறுமதி தான் கொடுத்தது. ஆனால் அதுக்காக எங்களுக்கு ஒரு என்னமோ ஒரு முன் உரிமை அடிப்படையில் அதை வடிவ ஆராய்ஞ்சு சரியான ரைட் இருந்தால் எங்களுக்கும் தந்துதவுமாறு ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு கடை தரோம். நீங்கள் முருகேசன் கடை சைனில் ஓ எந்த கடைக்கு அடுத்த கடை தானே.
இந்த இவற்றை கடைக்கு அடுத்த கடை இந்த இவர் 90ஆம் ஆண்டு பக்கத்தில் கடை வந்து வச்சிருந்தவர் இந்த நவரத்னம். அவருக்கு அடுத்த கடை இந்த கடை, அதுக்கு அடுத்த கடை புலிராஜா என்றவர் நடத்தினவர், அடுத்த கடை சோதி என்றவர் நடத்தினவர். அந்த CS4 லைனில் நான் ரிசீட் என்னட்ட கிடக்கு 91ஆம் ஆண்டு இவ கடிதம் போட்டிருக்கணும் எனக்கு இந்த என வந்து இந்த வரியை கட்டி பொறுப்பெடுக்குமாறு இந்த அதுக்குரிய வரியை கட்டுங்கன்னு இந்த அவ கடிதம் போட்ட சுண்டை நட்ட கிடக்குது.
அது
கவுன்சிலால் வந்தது 91ஆம், இது 94ஆம்
எத்தனையாம் ஆண்டு இந்த கடிதம் வந்தது? 94ல இந்த கடிதம் வந்திருக்கு.
வந்திருக்கு.
94
மற்றது 91ஆம் ஆண்டுலேருந்து நான் நடத்தி கொண்டு வந்தேன்.
990 ரூபாயா? 990.
அந்த நேரம் சரியான போர்க்கால சூழ்நிலையில்
94ஆம் ஆண்டு உங்களுக்கு 990 ரூபா காசு.
பெரிய போர் மத்தியில் நாங்கள் எனக்கு முன்னால் ஒரு 24 பேர் சாகிற கடையில் அந்த கடையில் இருந்து நாங்கள் அந்த ஒரு அரசம்பரம் நின்றது. அதுக்குள்ளே இருந்த தப்பினாயில் ஒரு 3 பேரில் நான் ஒரு ஆளாக இருக்கிறோம், மிச்சம் எல்லாரும் அதுக்குள்ளே சரியான போர்க்கால சூழ்நிலை இல்லை அந்த கடை நடத்தினாங்க. அப்போ ஆராய்ஞ்சு சரியான ரைட் இருந்தால் எங்களுக்கு அந்த முன்னுரிமை அடிப்படையில் தந்தால் சந்தோஷமாக இருக்கும்.
இப்படி தான் கடை இப்போ இப்படி இந்த ரிசீட்டுக்கு தான் கடை எடுக்கிறது.
அதை ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் சாவகச்சேரி கைத்தொழில் வணிக மன்றத்தின் செயலாளர்.
தரத்தான் வேணுமென்ற உறுதியாக சொல்லுங்க. அது லஞ்சம் தானா?
சாவகச்சேரி நகர சபை வந்து சந்தைக்கு உட்பட்ட பகுதியிலே 2 கட்டட தொகுதிகளை கட்டியிருக்கின்றார்கள்.
வாடா.
அந்த கட்டட தொகுதிகள் வந்து ஐரோப்பிய நிறுவனத்தின் நிதி உதவியோட மீள் நிர்மாணிக்கப்பட்ட கட்டட தொகுதியாக காணப்படுகின்றது. அது நகரசபை பணத்தில் கட்டப்பகுதி இல்லை என்று நான் நினைக்கிறேன். அந்த ஏற்கனவே எமது சந்தையின் உட்புறத்திலே 22 கடைகள் 2004ஆம் ஆண்டு தற்காலிக கடைகளாக வழங்கப்பட்டிருந்தன. அந்த கடைகளுக்கு இதுவரை எந்த ஒரு நிவாரணமும் வழங்கப்படவும் இல்லை. அவர்கள் ஒரு தகர கொட்டையிலே மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே தொழிலை சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே ஆரம்பத்திலே இந்த கடைகளை புதிதாக கட்டி புனரமைக்கின்ற பொழுது தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கடைகளை வழங்குவதாகவே உறுதியளித்திருந்தார்கள் அப்போதைய காலப்பகுதியில் இருந்த செயலாளர் குணமணி தேவி அவர்கள். ஆனால் இப்பொழுதைய இருக்கிற செயலாளர் அதுகள் எதனையும் கருத்தில் எடுக்காமலும் 2 கடை தொகுதிகளையும் பகிரங்க ஏலத்தில் விடுவதாக அறிவித்து ஏல கோரிக்கையை பெற்றிருக்கிறார். இது வந்து சாவகச்சேரி மக்கள், அதாவது வந்து நகர பிரதேசத்தில் வதிக்கின்றவரும் தொழில் செய்கிறவர்களுக்கும் உரிய முன்னுரிமைகள் வழங்கப்படாமல் ஏனைய பகுதிகள் இருப்பவர்களை கொண்டு இந்த கடைகளை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாவகச்சேரியிலே 40 வருடங்களுக்கு மேலாக சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் மன்றம் ஒன்று இயங்கிக் கொண்டு வருகின்றது. அந்த வணிக மன்றத்திலே வணிகர்கள் சம்பந்தமான அனைத்து விவரங்களும் தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் எங்களை அணுகுவதும் இல்லை. அவர்கள் எந்த ஒரு விடயம் இருந்தாலும் அதிகார தோரணையில் அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார் நகரசபை செயலாளர். ஆகையால் இந்த உடனடியாக செய்ய வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த கேள்விப்பத்திர அனுமதிகளை உடனடியாக நிறுத்தி இதுக்கு சகல விதமான வியாபாரிகள், வர்த்தகர்கள் அனைவருடையும் கலந்து ஆலோசித்து இந்த கடைகளை வழங்க வேண்டும் என்றுதான் இதுக்குரிய சரியான தீர்வாக இருக்கும். 22 கடைகளை தொடர்ந்து கொடுத்து விட்டும் அதை விட இன்னும் ஒரு 60-70 கடைக்கு மேல் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அப்போ அவர்களது உரிமையாளர்கள் எல்லாம் இன்று மிகவும் வறுமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேணும். இவர்கள் வியாபார நோக்கிலே இந்த கடைகளை வழங்குவது வந்து அவ்வளவு சாத்தியமானதில்லை. சந்தைக்கு முக்கியமானவர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து கடைகளை பெறுவதற்குரிய நிலப்பாடுகள் அதிகமாக காணப்படுகின்றது. இவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் இங்கே வசிப்பவர்களுக்கு கடைகள் கொடுக்கிறோம் என்று. ஆனால் வெளிநாட்டில் இருப்பவரின் அப்பா அம்மா அவர்களுக்கு 75 85 வயது உரியவர்கள் இங்கே கடைகளுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அப்ப நகரசபையில் ஒரு சட்டம் இருக்கின்றது என்னன்னு சொன்னால், பெற்றோருடைய கடையை வந்து பெயர் மாற்றலாம் மகன் பிள்ளைகளுக்கு. அந்த வகையிலே அவர்கள் விண்ணப்பித்து அவர்கள் தொழில் செய்ய போவதும் இல்லை. அப்போ அந்த அந்த விஷயங்களில் இவர்கள் கூர்மையாக ஆராய வேண்டும். அதை விடுத்து பழைய மீன் மார்க்கெட் அடியிலே கடைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அது 8ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. 8 கடைகளுக்குரிய இடமாக பிரிக்கப்பட்டும் 2 கடைகளாக்கப்பட்டு 1,20,00,000 அடிப்படை விலையும் போடப்பட்டிருக்கின்றது. இதே 8 வியாபாரிகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அது சம்பந்தமாக செயலாளரிடம் கேட்டபொழுது அவர் சொல்லுகிறார், அது சபை இருந்த காலப்பகுதியிலே கட்டப்பட்ட கடைகள் என்று. அவர் சபை இருந்த காலப்பகுதியிலே டிசைன் பண்ணப்பட்ட நிகழ்ச்சி என்று சொல்கின்றார். சபை சொல்லி போட்டு அதை அவையோட கதை கொண்டு இதே நகரசபையில 32 கடைகள் பேர் மாற்றத்துக்காக விண்ணப்பித்து பெயர்கள் நகரசபை சபை இருந்த காலத்தில் பெயர் மாற்றப்பட்டது. அந்த கால கடைகளுக்குரிய பற்றுச்சீட்டுகள் 4 மாதம் அவர்களுடைய பெயரிலேயே பற்றுச்சீட்டுகளும் வழங்கிவிட்டு 5வது மாதம் கூறியிருக்கிறார்கள், இந்த கடைகளின் பேர் இதுகள் செல்லாது, நாங்கள் உங்களோட பேரில் ரிசீட் தரமாட்டோம்னு சொல்லி நகரசபை கடைன்னு சொல்லி பேரை போட்டு எங்களுக்கு இப்போ ரிசீட்டை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களோட கடை காசு வந்து ஒரு கோடிக்கு 1.5 கோடிக்கு மேற்பட்ட காசு, 30 கடைகளுக்குரிய காசு 15 லட்சம் ரூபாய் அப்படி அங்கே இருக்கிறது, 19 லட்சம் ரூபாய் அப்படி இருக்கிறது. அந்த காசுகளுக்கு எந்த தீர்வும் வழங்காமல் இவர்கள் தாண்டோத்தனமாகத்தான் செயல்படுகின்றார். செயலாளர் சொல்கிறார் தனக்கு இதை பற்றி தெரியாதான் 2 வருஷம் வந்தவர் என்று. ஆனபடியால் அவருக்கு தகுதியானவர்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு இடத்தை பொறுப்படுத்தவர் அதை படி ஸ்டடி பண்ணணும், அந்த நகரத்தை பற்றி அவர் விளங்கிக் கொள்ளணும். அந்த விளக்கங்கள் இல்லாமல் ஒருவர் செயலாளராக இருப்பதே எமக்கு மிகவும் ஒரு இடைஞ்சலான செயல்பாடாக தான் இருக்கும். அதால தான் நாங்கள் இவ்வளவு நிர்பந்தத்துக்குள்ள இதில் வந்து போராட வேண்டி இருக்கின்றது. அனைத்து வர்த்தகர்களின் நலனை கருதித்தான் சாவகச்சேரி நகரம் இயங்க வேண்டுமே ஒழிய நாங்கள் தான் இந்த நகரத்தின் முதுகெலும்புகளும். இவர்கள் அதை விடுத்து வருமானம் பெறும் நோக்கிலே கடைகளை வியாபாரம் செய்துவிட்டு பிறகு ஒரு நேரம் சொல்வார்கள் கடையை வேறு ஒருத்தர் நடத்துகிறார், அப்படி நடத்த இயலாது, கடை எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மீண்டும் ஒரு பிரச்சனையை உருவாக்குவார்கள். ஆகையால் இந்த கடைகளை வந்து பழைய வர்த்தகர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், இருக்கிற வர்த்தகர்கள் தற்காலிக குடிகளில் இருக்கிறவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அதற்கு பிறகு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதுதான் சால சிறந்தது என்று நாங்கள் நினைக்கின்றோம். இல்லையேல் இது சம்பந்தமாக இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இல்லையேல் நமது போராட்டம் மீண்டும் ஒரு வடிவத்திலே தொடரும் என்பதையும் இந்த வேளையிலே உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றது பிரதேச வரையறைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். தென்மராட்சி பகுதிக்கு இருக்கிறவர்களுக்கு கடைகளை வழங்க வேண்டும். அதாவது வந்து பதிவுன்னு சொல்லி போட்டு எல்லாரும் இஎஸ்கிட்ட போய் ஒரு வருஷத்துல காட்ட வேண்டியது நாங்கள் இஞ்சான் வசிக்கிறோம் என்று காட்ட வேண்டி கொண்டு வரவர்களுக்கு கடை வழங்குறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதுகளும் மீள ஆராய்ஞ்சு பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். அதை விடுத்து வெளி மாவட்டங்கள் மட்டக்களப்பு, ஆரையம்பதி அங்கே இருந்தவர்கள் எல்லாம் தங்களுக்கு விண்ணப்பம் அளித்திருக்கான்னு சொல்லுகிறார்கள். அவர்கள் அங்கே இருந்து 2 கோடி ரூபாய்க்கு ஒரு கடையை பெறுமதி இல்லாத கேட்பார்கள். அவர்களுக்கு இவர்கள் கடைகளை வழங்கினால் இதன் நிலப்பாடு எந்த மாதிரி இருக்கும் என்று சொல்லி நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்கணும். ஆகவே நாங்கள் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் இந்த மீள் டெண்டரை உடனடியாக நிறுத்தம் செய்து அனைத்து மக்களின் உடைய கலந்துரைச்சு ஆலோசனைகளை பெற்று கடைகளை வழங்குவதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இவர்களின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளுக்கு நாங்கள் என்றும் இடமளிக்க மாட்டோம். சாவகச்சேரி மக்கள் அப்படியானவர்களும் இல்லை. எமது போராட்டம் வேறொரு வடிவில் ஆரம்பிக்கப்படும் என்பதை இந்த வேளையில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீண்ட காலமாக சாவகச்சேரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்று அந்த மக்கள் கவலைப்பட்டிருந்தார்கள். தற்போது 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி சார்பிலே போட்டியிட்ட இளங்குமரன் மற்றும் சுயேட்சையாக போட்டியிட்ட Archuna அவர்கள் சாவகச்சேரி தேர்தல் தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்கள் இந்த பொதுமக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கதைப்பார்களா, அவர்களுக்கான தீர்வு கிட்டுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.